Vadivelu வந்து ஒரு நல்ல ஒரு நகைச்சுவை நடிகர் தான். ஆனால் ஏதாவது அவர் பேசும்போது அது வந்து ஒரு சர்ச்சையாக மாறுது. இப்போ சமீபத்தில் கூட பேசியிருந்தார், ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அன்னைக்கே வந்து இந்த யூடியூபர்ஸ்லாம் அதை வந்து இந்த ரிவ்யூ எடுத்து போடுறாங்க. ஒரு சிலர் வந்து நல்ல விதமாக போடுறாங்க நல்லா இருந்தா, ஆனால் ஒரு சிலர் வந்து வேணும்ட்டு அந்த படம் வந்து நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி போடுறாங்க. இதனால வந்து இந்த படங்களோட அந்த வசூல் வந்து குறையுதுன்னு வந்து சொல்றாரு சார். இது எப்படி பாக்குறீங்க முதல்ல?
அதான் முதல்ல வடிவேலுவை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கணும். வடிவேலு வந்து திரையில் மட்டும்தான் காமெடி, நிஜத்தில் பார்த்தீங்கன்னா வில்லன். அதாவது தயாரிப்பாளர்களுடைய வில்லன், தயாரிப்பாளர்களை அழித்த ஒரு நடிகர் வந்து வடிவேலு தான். அதுக்கு வந்து நிறைய உதாரணம் இருக்குது. நிறைய தயாரிப்பாளர்கிட்ட போய் நீங்கள் பேசிட்டீங்கன்னா கதை கதையாக சொல்லுவாங்க. அது எல்லாமே கண்ணீர் கதையாக இருக்கும். ஒவ்வொரு தயாரிப்பாளரையுமே கதற கதற சாகடித்த ஒரு கேரக்டர் தான் வடிவேலு. அதுக்கு ஒரு உதாரணம் கூட நான் சொல்லுவேன். ஜெயம் ரவி வந்து தில்லாலங்கடின்னு ஒரு படம் நடித்தார். அந்த படத்தில் வடிவேலு தான் காமெடியன். இப்போ படப்பிடிப்பெல்லாம் முடிஞ்சிருச்சு, டப்பிங்லாம் நடந்துருச்சு, எல்லாரும் டப்பிங் பேசி முடிச்சிட்டாங்க. வடிவேலும் டப்பிங் பேசிட்டாரு. ஆனால் என்ன பண்ணிட்டாருன்னா ஒரு 2 ரீல் 3 ரீல் மட்டும் அப்படி பாக்கி வச்சிட்டாரு. கூப்பிட்டோம்னா வர்றதே இல்லை. ஏதாவது ஒரு சாக்கு, ஷூட்டிங் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது சொல்லி மாத கணக்கில் சாவடிக்கிறாரு. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. என்னென்னா வடிவேலுக்கு கொடுக்க வேண்டிய காசெல்லாம் கொடுத்தாச்சு. அப்போ அவர் பார்த்தீங்கன்னா டெய்லி சம்பளம் வாங்கிட்டு இருந்தார். காசு கொடுத்தாச்சு, எந்த இதுவுமே இல்லை. ஆனாலும் அவர் ஏன் டப்பிங் முடிச்சு கொடுக்காம நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணுறாருன்னு இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் அவங்க நெருக்கி அடித்து கேட்கும்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த படத்தினுடைய ஷூட்டிங் வந்து மலேசியா மாதிரி ஒரு வெளிநாட்டில் நடந்தது. இப்போ உதாரணத்துக்கு அவர் டெய்லி சம்பளம்னு நீங்கள் வச்சிங்களேன். இப்போ மலேசியாவில் வந்து ஒரு 5 நாள் நடித்தார் அப்படின்னா இப்போ 5 நாளுக்கான சம்பளம் அவருக்கு கொடுத்தாச்சு. இப்போ இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் இங்கேருந்து மலேசியாவுக்கு ஃப்ளைட்டில் கிளம்பி வந்தேனா, அப்புறம் ஷூட்டிங் முடிச்சுட்டு மலேசியாவிலேருந்து திருப்பி சென்னைக்கு வந்தேனா, அந்த 2 நாளைக்கு நீங்கள் வந்து எனக்கு சம்பளம் கொடுக்கணும், அதை கொடுத்தா தான் நான் டப்பிங் பேசுவேன் அப்படின்னாரு. அது மாதிரி உலகத்தில் எங்குமே இந்த வழக்கம் கிடையாது, யாருமே அப்படி வாங்க மாட்டாங்க. என்ன அதை சினிமாவில் வந்து ட்ராவலிங் பேட்டான் இருக்குது. அது யாருக்குன்னா தொழிலாளர்களுக்கு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஊட்டியில் ஷூட்டிங் நடக்குதுன்னு வச்சுங்களேன். இப்போ இங்கேருந்து ட்ரெயின்லேயோ பஸ்ஸுலேயோ தொழிலாளர்கள் ஊட்டிக்கு போகிறாங்க அப்படின்னா இங்கே போகிற வழிச்செலவுக்கு அவங்களுக்கு காசு கொடுப்பாங்க. அது வந்து ட்ராவலிங் அலவன்ஸ் அது. ஆனால் நடிகர்களுக்கெல்லாம் அது மாதிரி கிடையாது. இன்னொன்று, நீங்கள் வந்து டெய்லி வேஜஸில் நடிக்கிற நடிகர்னால் நீங்கள் நடிக்கிறதுக்கு தானே உங்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்க. இவர் பார்த்தீங்கன்னா நான் ஃப்ளைட்டில் பறந்ததுக்கும் நீ காசு கொடுன்னு பெரிய பிரச்சனை பண்ணி கடைசியில் அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு தான் அவர் டப்பிங்கே பேசினார். இந்த மாதிரி வடிவேலு தயாரிப்பாளர்களை கதறடித்த சம்பவங்கள் நிறைய இருக்குது. அதன் காரணமாக தான் அவர் மார்க்கெட்டிலேருந்தே 10 வருஷம் வீட்டில் உட்காந்துருந்தார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏதோ 1-2 படங்களில் உதயநிதி ஸ்டாலின் புண்ணியத்தில் 1-2 படங்களில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு மீண்டும் கொம்பு முளைச்சிருச்சு. அதுக்கடுத்து இன்றைக்கி Vadivelu அன்னைக்கு நடிகர் சங்கத்தில் பேசியதற்கு காரணம் சினிமாக்கள் குறித்து யூடியூப்கள் விமர்சனம் பண்ணுறாங்கிறதுனால இல்லை, அவர் குறித்து யூடியூப்ல வந்து பல பேர் உண்மையை உடைக்கிறாங்க. இப்போ நம்மை போன்ற ஆட்கள் மக்களுக்கு தெரியாத பல உண்மைகளை வடிவேலு குறித்த வடிவேலுவின் இன்னொரு முகத்தை வந்து மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணுறோம். அதைத்தான் அவரால் தாங்கிக்க முடியாமல் இந்த மாதிரி பேசுகிறாரு. நான் என்ன கேட்குறேன், தயாரிப்பாளர் மீது உங்களுக்கு அவ்வளோ அக்கறையா? ஒரு படம் தோல்வி அடைந்து தயாரிப்பாளர் நஷ்டமடைகிறத பார்த்து உங்களுக்கு அவ்வளவு கண்ணீர் வருதா? ஆனால் நீங்கள் எத்தனை பேரை சாவடிச்சிருப்பீங்க? என்ன ஒரு யூடியூப்காரன் சாவடிச்சதை விட நீங்கள் தானே அதிக தயாரிப்பாளரை கதறடிச்சிருக்கீங்க. நீங்கள் வந்து தயாரிப்பாளர்களுக்காக கவலைப்படுறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஆடு நனையுதேன்னு ஓனாய் ஒப்பாரி வச்ச கதையாக தானே இருக்குது. அதனால் வடிவேலுடைய இந்த கருத்தினுடைய பின்னணி அப்படிங்கிறதே இதுதான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ அவர் சொல்கிற மாதிரி சினிமா குறித்து மோசமாக ரிவ்யூ பண்ணுகிற, மோசமாக சினிமா நடிகர் நடிகைகள் குறித்து பேசுகிற, தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து ஆபாசமாகவும் அருவருப்பாகவும் பேசுகிற ஒரு கூட்டம் வந்து இங்கே இருக்குது. அதுல எல்லாம் மாற்றம் இல்லை. ஆனால் என்னன்னா அந்த கூட்டத்தை வளர்த்தவர்கள் யார்? நீங்கள் தான், சினிமாக்காரங்க தான். இப்போ சமீபத்தில் ஒரு படம் சக்தி திருமகன்னு ஒரு படம், அதில் பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூபர் நடிச்சுக்கிட்டு இருக்கார். யாருன்னா அவர் பல நடிகைகளை அவருடைய தனிப்பட்ட அந்தரங்க வாழ்க்கை குறித்து அவதூறாக பேசுகிற ஒரு நபர். அந்த நபரை விஜய் ஆண்டனி கூப்பிட்டு நடிக்க வைக்கிறார். என்ன காரணம்னா இவரை நம்மளை பற்றி பேசிடக்கூடாது. அப்போ என்ன அர்த்தம்? அப்புறம் இன்னொருத்தர் இருக்கார், அவர் பேரை நம்ம சொல்ல வேணாம். பத்திரிகையாளர் என்ற பெயரில் ஒருத்தர் நடிகைகளை காலம் காலமாக ஆபாசமாக பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து நடிகர் சங்கத்தில் உறுப்பினராகவும் இருக்கார். கேவலம் அவருடைய உறுப்பினர் பதவியை கூட ரத்து செய்ய துப்பு இல்லாத நீங்கள் வந்து மற்றவங்களை பற்றி பேசுறதுக்கு என்ன யோக்கியதை இருக்குது? அதனால் இந்த பேச்செல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டியது.
இல்லை சார், இப்போ அவர் வந்து சொல்றாரு ஒரு 10 பேர் வந்து தமிழ் சினிமா வந்து அழிச்சிட்டு இருக்காங்க. அந்த 10 பேர் முதல்ல யார் சார்?
அதுதான் நான் கேட்குறேன். 10 பேர்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வந்துருச்சுல, அப்போ அதே மேடையிலே 10 பேர் யாருன்னு சொல்ல வேண்டியது தானே? என்ன மக்களும் அந்த 10 பேரை அடையாளம் கண்டுக்கிட்டு அந்த யூடியூப் சேனலை புறக்கணிப்பாங்க. நடிகர் சங்க நிர்வாகிகளும் உடனடியாக அந்த 10 பேர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு முயற்சியிலையும் இறங்குவாங்க. அந்த பொதுக்குழுவுக்கு வந்த மற்ற உறுப்பினர்களும் அந்த 10 பேர் யாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு என்ன அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு வலியுறுத்துவாங்கல்ல. அதை சொல்ல வேண்டியது தானே இவர். என்னன்னா தன்னுடைய இருப்பை காட்டிக்கொள்வதற்காக அவர் பேசிய பேச்சாக தான் நான் பார்க்குறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நடிகர் சங்க பொதுக்குழு அப்படிங்கிறது ஊடகங்கள் கவனிக்கிற ஒரு பொதுக்குழுவாக இருக்குது. இதே இது பார்த்தீங்கன்னா ஒரு திரையில் இருக்கிற ஒரு ஆர்ட் டைரக்டர் சங்கம் பொதுக்குழு நடத்துகிறாங்க, அல்லது ஒரு ஒப்பனை கலைஞர்கள் சங்கம் பொதுக்குழு நடத்துகிறாங்கன்னா அங்கே ஒரு ஊடகம் கூட போகாது. ஆனால் இப்போ நடிகர் சங்க கூட்டம் அப்படின்னா ஒட்டுமொத்த ஊடகமும் அங்கே போயிடும். என்னென்னா அவங்களுக்கு இலவசமாக அவர்களுடைய டிஆர்பி ஏற்றுவதற்கான கண்டென்ட் அங்கே கிடைக்கிது, அதனால எல்லாம் போயிடுவாங்க. இந்த இடத்துல நம்ம ஏதாவது உளரணும் அப்படின்னா அது ஒரு பரபரப்பு செய்தியாகும். இதன் மூலமாக வடிவேலு இந்த இண்டஸ்ட்ரியில் இன்னும் இருக்காரு அப்படின்னு தெரியப்படுத்துவதற்கான ஒரு பேச்சு தான்.
இல்லை சார், இப்போ சமீபத்தில் வந்து வடிவேல் சாரோட இந்த 2 படங்களை வந்து ரிலீஸ் ஆயிருந்து, ஒன்று வந்து மாரிசன், இன்னொரு படம் வந்து ரொம்பவே அந்த கேங்கர்ஸ் படம் வந்து ரிலீஸ் ஆயிருந்து. இந்த 2 படமும் ஓரளவுக்கு நல்ல படமாக தான் அவர் நினைச்சிருக்காரு. ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது பெரிய அளவில் அந்த வரவேற்பு பெறாதனால தான் இந்த மாதிரி பேசுறாரு. ஒருவேளை வடிவேலோட அந்த வளர்ச்சி அழிக்கிறதுக்காக சிலர் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு
ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, வடிவேலுடைய வளர்ச்சியெல்லாம் முடிஞ்சு போச்சு. வடிவேலுடைய அத்தியாயம்லாம் முடிந்து 10 வருஷம் ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் சொல்கிறேன், இனி எந்த காலத்திலும் வடிவேலுவால் தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா வெற்றியை கொடுக்க முடியாது. அதுதான் உண்மை. என்ன காரணம் அப்படின்னா, வடிவேலுடைய காமெடி இன்றைக்கெல்லாம் அவுடேட்டட். என்ன இன்றைக்கி வந்து இத்தனை படத்தில் நடித்தார்ல, யாராவது ரசித்தாங்களா? அந்த படம் ஓடிச்சா? அந்த படத்தை கூட்டம் வந்துதா? வரலை. என்ன காரணம்னா, இன்றைய பார்வையாளனுக்கு 2K கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா வடிவேலுடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிரிஞ்ச் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்குது. அதுக்கு அடுத்து உங்களை காமெடியனாக மக்கள் பார்க்குறாங்க அப்படின்னா என்ன நினைப்பாங்க, உங்களை நிஜத்திலும் நீங்கள் வந்து ஒரு அப்பாவியானவர் தான் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு காமெடியனுமே அப்படி ஒரு இமேஜ் தான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி விஷுவல் மீடியா வந்த பிறகு உங்களுடைய நிஜ முகம் வந்து மக்களுக்கு தெரியுது. நீங்கள் இவர் சினிமாவில் மட்டும்தான் காமெடியன், நிஜத்தில் இவர் வந்து பயங்கர டெரரான ஆள், பல பேரை காலி பண்ணியிருக்காரு, இவர் பயங்கரமானவர் அப்படிங்கிற அந்த உண்மை மக்களிடம் போகும்போது உங்களை வந்து காமெடியனாக ரசிக்க மாட்டாங்க. இது ஒரு உளவியல். வடிவேலை பற்றி மட்டும் இல்லை, பொதுவாகவே சொல்கிறேன்.
வடிவேலு வந்து மற்றவங்கள வந்து காலி பண்ணியிருக்காரு.
எத்தனையோ தயாரிப்பாளர்கள் அவரால் அழிஞ்சு கடனாளி ஆகியிருக்காங்க, அதில் மாற்றமே இல்லை. அது அடுத்து பார்த்தீங்கன்னா வடிவேல்கிட்ட உள்ள கெட்ட பழக்கம் என்னென்னா, ஒரு சம்பளத்தில் ஒரு படத்தில் நடிக்க ஒத்துக்குவார். அந்த படம் நடந்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா டப்புன்னு அதிக சம்பளம் கேட்பார். புரியுதா இல்லையா? அவன் எப்படி பணத்தை கொடுக்க முடியும்? உங்கள்கிட்ட பேசின சம்பளம் தானே கொடுக்க முடியும். அப்போ அவன் தர முடியாத சூழ்நிலை வரும்போது அந்த டேட்டு கொடுக்காம இழுத்தடிப்பார். அப்புறம் நடித்து கொடுத்துருவார், டப்பிங் பேச மாட்டார். இந்த மாதிரி வடிவேலு பண்ணுற சேட்டைகள்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அதன் காரணமாகத்தான் அவர் மார்க்கெட்டை இழந்தார். அதுக்காக இது போன்ற செய்திகள் எல்லாமே மக்களிடம் வந்து பெரிய அளவில் போய் சேர்ந்துருச்சு. அதனால் அவர்கள் இவரை வந்து திரையில் பார்க்கும்போது சிரிக்க மாட்டாங்க. ஏன்னா இவர் இவ்வளவு கொடூரமானவரா அப்படிங்கிற அந்த எண்ணம் மைண்டில் இருக்கும்போது திரையில் இவரை பார்த்தா உங்களுக்கு சிரிப்பு வராது. இதுதான் அடிப்படையான உளவியல். அதனால தான் சொல்கிறேன், வடிவேலு இனி இன்னும் எத்தனை படம் நடித்தாலும், இன்னும் 100 படம் நடித்தாலும் அவரால் வந்து கண்டிப்பாக வெற்றி கொடுக்க முடியாது. மக்களும் வந்து அவரை அந்த இடத்துக்கு கொண்டு வர மாட்டாங்க.
இல்லை இப்போ வடிவேலு வந்து அதிமுக ஆட்சியில தான் அமைதியாக இருக்காரு. அதே திமுக ஆட்சியில் வரும்போது அவருடைய அந்த குரல் வந்து ஓங்குது. அது பின்னாடி வந்து திமுக அவர் உதவி பண்ற ஆட்கள் இருக்கிறதுனால இந்த மாதிரிலாம் தொடர்ந்து பேசுறாருன்னு ஒரு தகவல் வந்து சொல்றாங்க.
இல்லை, அது உண்மைதான், அது அதில் எந்த மாற்றம் இல்லை. ஆனால் உண்மையில் வடிவேலோடலாம் நான் ரொம்ப நெருங்கி பழகியவன். பல வருடங்கள் அவருக்கும் நம்ம ரொம்ப ஒரு நெருக்கமான நண்பராக இருந்தவர். அந்த அடிப்படையில் நான் சொல்கிறேன், அவர் வந்து திமுக அனுதாபி கிடையாது. அவர் வந்து அதிமுக அனுதாபி, எம்ஜிஆருடைய ரசிகன். ஜெயலலிதா மீதும் அவருக்கு வந்து ஓரளவுக்கு மரியாதை இருந்தது. கருணாநிதி வந்து அவருக்கு பிடிக்காத ஒரு தலைவர், அதுதான் உண்மை. ஆனால் என்னன்னா கால சூழ்நிலை இவரே வந்து திமுகவுக்கு ஒரு பிரச்சாரம் பண்ணுகிற நிலைமைக்கு தள்ளப்பட்டார். அதுக்கு காரணம் இவர் படம் இல்லாமல் வீட்டில் உட்காந்துருந்தார். திமுகவிலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ சில கோடிகள் கொடுத்து இவர் பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டாங்க, போனார். அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா திமுக தோல்வி அடைந்து ஜெயலலிதாவே ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அப்போ என்னாச்சுன்னா, திரையுலகத்தில் என்ன நினச்சிட்டாங்கன்னா, வடிவேலு திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணவர், இவரை வச்சு படம் எடுத்தால் ஜெயலலிதா கோச்சுக்குவாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து யாருமே அவருக்கு பட வாய்ப்பு கொடுக்கல. ஆனால் முக்கியமான விஷயம் என்னென்னா, அதுக்கு முன்னால் ஒரு கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்னாலே இவர் மார்க்கெட்டிலேருந்து வீட்டில் உட்கார ஆரம்பிச்சிட்டார். என்ன காரணம்னா, இவருடைய டார்ச்சர் தான் காரணம். அதுக்கப்புறம் மீண்டும் திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் இவர் மெல்ல அப்படி தலையெடுத்து உதயநிதி ஸ்டாலினோட ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தி இப்போ அவருடைய படத்தில் நடித்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1-2 படங்களில் நடிக்கிறாரு. அது இல்லாமல் அரசியல் ரீதியாகவும் தனிப்பட்ட வகையிலையும் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலினை வந்து அவர் பெரிதும் நம்பியிருக்கார்.
ரொம்ப நன்றிகள் சார், எங்களோட நேரம் பகிர்ந்தமைக்கு.
ரொம்ப நன்றி.